Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டான சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிடலாம். நெய் சூடானதும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிற தேங்காவை கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ ஒரு பெரிய டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறலாம். அதையும் இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கிறலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது. கொரகொரப்பாக இருந்தால் ஸ்வீட் சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும் போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வறுபட்ட ரவையில் அரைமுடி தேங்காவை துருவி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். தேங்காவோட வாசம் நல்லா வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும் தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நிலக்கடலை பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடலாம். இப்போ முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லத்தில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். இதுக்கு பாகு பதம் எதுவும் தேவையில்லை, கொதிச்சு வந்தாலே போதும். இப்போ நம்ம நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு வெல்லம். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரவையை லைட்டாக சூடு பண்ணிக்கிறலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச தேங்காவையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் கலந்து விட்டு எடுத்துக்கிறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது நல்லா கட்டி பக்குவத்துக்கு வரணுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா சூடு ஆறி வரட்டும். பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய்யோ ஆயிலோ அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் உருண்டைகளாகவும் பிடி கொழுக்கட்டை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கிறலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேகணுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். அவ்வளவுதாங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு ரவை இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.